ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நண்டில் எத்தனை எத்தனை டைப் இருக்குது, எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது வந்து சோப்பு நண்டு. நம்ம இங்கே நாகர்கோயிலில் கன்னியாகுமரியிலலாம் வந்து இதை வந்து சோப்பு நண்டு அப்படின்னு தான் நம்ம இங்கே வந்து இது பண்ணுவோம். இதோட சைஸ்லாம் பார்த்திங்கன்னா மினிமம் ஒன் கேஜி மேலேயே ஒரு நண்டே வந்துடும். அவ்வளோ பெருசாக இருக்கும், சதைகளும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த மாதிரி நண்டு எங்கேயா கிடச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த நண்டெல்லாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து குருசு நண்டு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே சில இடத்துல வந்து ப்ளஸ் நண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஏரியாவில் இது வந்து குருசு நண்டுன்னு தான் நம்ம இங்கே வந்து சொல்லுவோம். ஸோ இந்த இந்த நண்டுலேயும் வந்து உங்களுக்கு சதை அதிகமாக இருக்கும். இது வந்து ஆழ்கடலில் தான் இந்த நண்டு கிடைக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கனாலும் தெரியும். இதில் மேல் ஃபீமேல் எப்படி பார்ப்பீங்கன்னா, மேல்னால் பின்னாடி வந்து அது ஓப்பனில் இருக்கும் அந்த ஒரு இது மாதிரி, ப்ளஸ் அதில் முட்டையும் இருக்கும். மேலுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு கேப் மாதிரி இருக்கும். ஸோ அதை தான் நீங்கள் மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது. இந்த நண்டு வகை வந்து எங்கேயும் கிடைக்காத அவ்வளோ சீக்கிரத்தில், கிடச்சுன்னா கண்டிப்பாக வாங்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து புள்ளி நண்டு அப்படிம்பாங்க. நம்ம நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து இதை புள்ளி நண்டு அப்படிம்போம். இது மேக்ஸிமம் எதுக்கெலாம் யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த சளிக்கெலாம் ரொம்ப பெஸ்ட்டு மருந்து. சளிக்கு வந்து அந்த ரசம் மாதிரி பண்ணுவாங்க, நண்டு சூப்பு வைப்பாங்க. மேக்ஸிமம் இந்த நண்டு வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்கிறனால இந்த நண்டு வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இதை வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நண்டு பார்த்துருப்பீங்க, காமனாக எல்லா மார்க்கெட்லேயுமே இந்த நண்டு கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ப்ளூ நண்டு அப்படின்பாங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே இதை ப்ளூ நண்டு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த நண்டு தான் ரொம்ப ரேர். இதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நண்டு குழம்புல குழம்புலாம் வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த நண்டு அவ்வளோ சீக்கிரத்தில் இங்கே வராது, வந்தாலும் உடனே சேல் ஆயிரும்.
ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நம்ம இப்போ இப்போ காமிச்சதுலேயே உங்களுக்கு நான் நாலு டிஃப்ரெண்ட் நண்டை காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய நண்டு உண்டு. அந்த மாதிரி நண்டெல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்குமே அனுப்பி கொடுங்க. எவ்வளோ வெரைட்டிஸான நண்டு கிடக்குன்னு பாருங்கள். ரெட்டு, குருசு நண்டு, புள்ளி நண்டு, ப்ளூ நண்டு, இன்னும் நிறைய நண்டு உண்டு. இன்னொன்று ரொம்ப பொடிசாக இருக்கும். அதெல்லாம் வந்து மார்க்கெட்டுக்கு எப்போமா தான் வரும். அந்த நண்டெல்லாம் இடித்து வச்சு ரசம்.